நீ என் தங்கச்சிக்கு பிறந்த நாள், அதனால நாங்கள் கேக் வெட்ட போறோம். எங்க அப்பா இன்னைக்கு தான் ஊருக்கு போனாங்க, அதனால வெட்ட போறோம் கேக்கு. எல்லாருக்கும் முத்துக்கு வாழ்த்து சொல்லுங்க. வெட்டுமா?
ஆ, வெட்டுங்க. ஊது. நான் எங்க நண்பர்களே.
போன வருஷம் பேட்டிக்கு மெழுகுவர்த்தி இல்ல.
Birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you.
May God bless you.
May God bless you. Happy birthday to you. ஆ.
எல்லாரும் கூடு.
சரி, இனி
ஸ்ரீயா கொடு, ஸ்ரீயா கொடு.
ஸ்ரீயா குடு. ஸ்ரீயா எங்க தேடுறா? போடே. என்ன கேக்கா?
அவளுக்கு மட்டும் சத்தம்.
நித்திக்கு குடு. என்ன பெரிய வாய்! ஒரு மனுஷி கொஞ்சோண்டு கடிப்பான்னு கண்டோம். Cream cream.
தம்பி.
அண்ணனுக்கு குடு, அண்ணன் குடு. உன் கூடவே பொறக்கணும். அண்ணனுக்கு குடு, அண்ணனுக்கு குடு. நீ அண்ணனுக்கு இவ்வளவு குடு.
ஊட்டல.
ஃப்ரெண்டுக்கு கொடு.
குடு தங்கச்சி, ஊட்டு.
எப்பா, என்ன ஊட்டிட்டா!
என்ன இப்படி பிடிக்கிறா? ஒழுங்கா புடி.
மகா
என்ன இப்படி கொண்டு போறா?
நீ கையில கொடு.
எல்லாத்துக்கும் கொடு. கையில கொடு.
மாதிரி கையில ஒழுங்கா பிடிக்கிற மாதிரி கொடு அவளுக்கு.
என்ன தர்ஷினி கொடு.
ஆ, சரி.
வீடியோ எடுக்கணும்.
Many more happy returns of the day. குடு. ரெண்டு ரெண்டு குடுமா. சாக்லேட் நிறைய இருக்கு. ஆமா.
அந்த கையில தான் வாங்க. பிரசாதம் வாங்குற மாதிரி இந்த கையில வாங்குறீங்க.
ஃபாஸ்டா குடு.
மகா, லிங்க் வாங்கிட்டியா?
வாங்கிக்கோ, வாங்கிக்கோ புத்திரி. சரி சரி சரி, வாங்க வாங்க.
மகாக்கு கொடுத்துருவோம் என்ன?
மகா.
இவன் இந்த நீ சாப்பிடு. அங்க உட்காந்து முன்ன அங்க உட்காந்து சாப்பிடு. நீ சாப்பிட்டு போ என்ன? இவங்க வீட்டுல கொண்டு கொடு மகா. சரி, மகா அங்க பாரு முத்து. மகாக்கு வீட்டுல கொண்டு கொடு.
இப்போ நாங்க எல்லாரும் கச்சேரிக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம், எங்க முத்து பிறந்த நாளை முன்னிட்டு.
ஃபேன் போடுவா.
சரியா? என்ன சொல்ல வரீங்க?
ரொம்ப நல்லதா சொல்லுவேன்.
என்ன செலிப்ரேட், எப்படி செலிப்ரேட் பண்ணிருக்கீங்க?
என்னடே?
விஷ்ணு, உன் குறிப்பு எப்படி இருக்கு?
நான் நல்லா இருந்துச்சு.
என்னத்த உலகம். எல்லாரும் எங்க முத்துக்கு விஷ் பண்ணுங்க.
ஆமா, எல்லாம் நம்ம முத்து விஷ் பண்ணுங்க.
அதுக்கப்புறம் நானே எழுதி தந்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா நீ சொல்லு. போயிட்டு வா.
சாமி வெட்டி முத்தம்மா மாமா, உன் ஃப்ரெண்டுகளுக்கு நீ தான்.
எப்பா விஷ்ணு போ.
நித்தி வா, நித்தி வா.
தட்டு. போ போ.
Happy
birthday. இப்ப என்னெல்லாம் கிடைச்சிச்சுன்னு சொல்லிடு. அப்புறம் அந்த சோச்சோ சோச்சோ மில்கி பார். நித்தி, நித்தி கிஃப்ட் கொடு. நித்தி ஒரு கிஃப்ட் வாங்கியிருக்கா.
கிஷோர் கிஃப்ட்.
ஏ பெரிய சார், சூப்பர்ப்பா.
சூப்பர்ப்பா.
எங்க அப்பா ஊருக்கு போயிருந்தனால இங்க கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அப்பா வாட்ச் வாங்கி வச்சிருந்தாங்க இவளுக்கு கிஃப்ட்.
காமி காமி.
திறந்து காமி.
திறந்து காமி. வாவ், சூப்பரா இருக்கே.
இந்தா.
சார், முத்துக்கு லக்கு தான்.
மனோ, மனோ, பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் விடு. இல்ல, நீ எல்லாரும் சேர்ந்து குடுக்கலாம்னு சொன்னியா நித்யா?
சாச்சி பேட்டை கொண்டு அடிச்சு பாய்.
பாய் பாய் சொல்லுங்க. பாய்.